ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, அதாவது திருநெல்வேலியிலேருந்து திருநெல்வேலி மாவட்டம் முடியக்கூடிய எல்கையில் தான் இருக்குது. அடுத்து தூத்துக்குடி மாவட்டம் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டார்டிங் பிளேஸில் தான் அந்த இடம் இருக்குங்க. திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை நால்வழிச்சாலையாக்குறது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஃபோர்வே. அந்த ஃபோர்வேயில் வல்லநாட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. வல்லநாட்டிலேருந்து உங்களுக்கு இந்த இடத்துக்கு கரெக்டாக வர்றதுக்கு எட்டு கிலோமீட்டர் இருக்குதுங்க. திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் இருக்குது திருநெல்வேலி ஃபோர்வேலேருந்து. இதுவே நம்முடைய பக்கத்தில் உள்ள வாகக்குளம் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர், மூன்றரை ஏக்கர். பக்கத்தில் பாருங்கள், கம்ப்ளீட்டாக வீடு பஸ் எல்லாம் போயிட்டுருக்க பார்க்கிங்க. நான் இன்னைக்கு நம்ம லேண்ட்லேருந்து தான் எடுக்கேன். நமக்கு முதல் லேண்டு, ஆனால் ரோடு டச் இருக்காது. ஏன்னா ரோட்டுக்கு அதுக்கும் இடையில வந்து புறம்போக்கு கவர்மெண்ட் லேண்டு. நான் நிற்கக்கூடிய இடம் வந்து பட்டா லேண்டு. நிறைய பார்க்கிங்களா பில்டிங், அந்த பில்டிங் வந்து கவர்மெண்ட் லேண்டில் இருக்குது. ரோட்டுக்கும் நமக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி அறுபது அடி இருக்கும். அந்த அறுபது அடி புறம்போக்கு. அதுலேயும் ஒரு கவர்மெண்ட் கட்டடமும் இருக்குது, ஒரு ஆஃபீ ஒரு கட்டடம் இருக்குது. ஸோ நமக்கு புறம்போக்கு பாதையான்னு கேட்டால் இல்லை. அந்த பாதை வேணுன்னா அந்த பாதையை எடுத்துடலாம், இல்லைன்னா இதுக்காக தனி பாதையும் இருக்குது. ரெக்கார்டிக்கலாம். மூன்றரை ஏக்கர் இருக்குங்க. நல்ல ஒரு இடம், நல்ல செம்மண் பாக்கிங்க. ஊருக்கு உள்ளாத, அதுவும் வீடுகளுக்கு இதுவரைக்கும் நம்ம போட்டதெல்லாம் வீடுகளை வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும், ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் ஐநூறு மீட்டர்னு இருக்கும். இது அப்படி இல்லை, நேரே ஊரோட ஆப்போசிட்டில் இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், நஞ்ச வரைக்கும் போட்டிருக்காங்க. பக்கத்தில் நஞ்ச வரைக்கும் விளையுது. நல்ல ஒரு நிலம், விலை குறைவாக, ஊருக்குள்ளேயே ஆப்போசிட்லேயே வீடு, மூன்றரை ஏக்கர். ஆக்சுவலாக இதில் வந்து ஆறே முக்கால் ஏக்கர் இருக்குங்க. மூன்றரை ஏக்கர் வந்து நமக்கு ரோட்லேருந்து ரெண்டாவது நிலம், மீதி இருக்குது ஃப்ரண்டில் இருக்குது. முதல்ல ஆறே முக்காலில் மூணே கால் ஏக்கர் ஃபஸ்ட்டில் இருக்குது. இது இதுதான் நம்முடைய தனி பாதை. இது தனியாக இவங்க விலை கொடுத்து வாங்கினது. நேரே வீடு பாருங்கள், ஆப்போசிட்டில் வீடுகளுக்கு ஆப்போசிட்லாம் இருக்குது. நமக்கு ரெண்டாவது நிலமாக இருக்குது. முதல் நிலமும் சேல்ஸுக்காக தான் இருக்குது. அது மூணே கால் ஏக்கர், இது மூன்றரை. ஆனால் மூன்றரை தான் ஃபஸ்ட்டு கொடுக்காங்க. மிக குறைந்த விலை தான் உங்களுக்கு. ஒரு ஏக்கருக்கு பதினாறு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம் ரூபா தான் கேட்காங்க. வீடுகளுக்கு ஆப்போசிட் பிளாட்டு போடலாங்க, அப்படிப்பட்ட இடம் இது. நேரே இந்த பாருங்க வீடு பார்க்கிங்களா, வீடோட நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. அதான் அந்த பஸ் ரோடு ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் போகிறத காமிச்சேன், கவர்மெண்ட் பஸ் போகிறத காமிச்சேன்.
ஸோ இது பஸ் ரோடாக இருக்குமோன்னு உங்கள் டவுட் வேண்டாம். நான் நேரே இடது பக்கம் பார்த்தீங்களா ஒரு க்ரீன் கலர் ஒரு பில்டிங், அதுதான் நமக்கு புறம்போக்கு பாதை. நம்ம இப்போ வந்தது பட்டா பாதை. ஸோ புறம்போக்கு பாதையும் இருக்குது, பட்டா பாதையும் இருக்குது. புறம்போக்கு பாதை வந்து ஒரு அறுபது அடி டிஸ்டன்ஸு. ரெண்டாவது நிலத்துக்கு நமக்கு அந்த பட்டா நிலத்தோடி மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது நிலத்துக்கு போனோம்னா பட்டா நிலம் இருக்குது பாருங்க, அதோடி தான் போகணும். ஏன்னா முதல்ல இன்னொரு லேண்ட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு இடங்க, ஒரே ஒரு கையெழுத்தில் முடிஞ்சிடும். உங்களுக்கு தேவையானால் சொல்லுவாங்க, வாங்க கால் பண்ணுங்கள், இடத்த காணுங்க, கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அந்த ரேட்டுக்கெல்லாம் கிடைக்காது. நேர் ஆப்போசிட்டில் வீடு பாருங்கள். ஸோ தேவையானால் உடனடியாக கால் பண்ணுங்கள், உடன் போயிடும். Thank.